இன்றைய காலகட்டத்தில் கதைகள் நன்றாக இருந்தாலே படத்தை தானாக மக்கள் அங்கீகரிப்பார்கள் என நடிகரும் தயாரிப்பாளருமான அருண் பாண்டியன் தெரிவித்துள்ளார் நடிகர் அருண் பாண்டியன் தயாரித்து அவரது மகள் கீர்த்தி பாண்டியன் கால் டாக்ஸி டிரைவர் கதாபாத்திரத்தில் நடித்த அகேனம் திரைப்படம் வரும் ஜூலை மாதம் நான்காம் தேதி வெளியாகிறது இதனையொட்டி படத்தின் ப்ரமோஷன் வேலைகள் நடத்தி வருகின்றன இந்த நிலையில் கோவை அவினாசி சாலையில் உள்ள பிரபல திரையரங்கில் அருண் பாண்டியன் அவரது மகள் கீர்த்தி பாண்டியன் படத்தின் இயக்குநர் இசையமைப்பாளர் மற்றும் தொழில்நுட்ப கலைஞர்கள் என அனைவரும் பிரமோஷன் நிகழ்ச்சிக்காக வந்திருந்தனர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அருண் பாண்டியன் இந்த படத்தை திரையரங்கிற்கு வந்து ரசிகர்கள் கண்டுகளிக்க வேண்டும் தமிழகத்தில் சிறிய படங்களுக்கான திரையரங்கங்கள் கிடைப்பது இல்லை என கூறப்பட்டாலும் தனது இந்த படத்திற்கு திரையரங்கம் கிடைத்துள்ளதாக தெரிவித்தார் நல்ல படங்கள் நிச்சயம் திரையரங்கில் அதிக நாட்கள் ஓடும் எனவும் நீண்ட நாட்களுக்கு பிறகு டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படம் நன்றாக ஓடியது எனவே கதைகள் நன்றாக இருந்தாலே மக்கள் தானாக திரையரங்கு வந்து படத்தை அங்கீகரிப்பார்கள் என தெரிவித்தார் மேலும் படம் குறித்து பேசிய கீர்த்தி பாண்டியன் படம் நன்றாக வந்துள்ளது பெண்களை மையப்படுத்தி எடுக்கப்பட்ட படம் எனவும் தெரிவித்தார் மேலும் நல்ல கதைகள் இருந்தால் நானும் அசோக் செல்வனும் நடிப்போம் என அவர் தெரிவித்தார் அனைவருக்கும் வணக்கம் சாரி மன்னிச்சிருங்க கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு ஏன்னா நல்ல சவுண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்காக நம்ம தேண்டர் தியேட்டர்லேருந்து ஒரு ரிக்வெஸ்ட் பண்ணாங்க உண்மையிலே இந்த நீங்கள் ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க சாங்ஸ் பார்த்துருக்கீங்க ஸ்னீக் பிக் பார்த்துருக்கீங்க இது எல்லாமே இந்த இள டீம் யங்ஸ்டர் டீம் தட் இஸ் ஃபஸ்ட் டைம் ஒரு படம் எடுக்கிறவ டேரக்டர் எடிட்டர் கேமராமேன் மியூசிக் டைரக்டர் எல்லாரும் இந்த யங்ஸ்டரை கண்டிப்பாக உங்கள் ஆதரவு தேவைன்னு நான் கேட்டுக்கொள்கிறேன் இன்னொன்று இந்த படம் ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு கதை இதில் வெறும் ஹீரோ ஹீரோயின் அப்படி இல்லாமல் எல்லா கதாபாத்திரத்துக்கும் ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பண்ண படம் முக்கியமாக இது மெட்ரோபாலிட்டன் சிட்டியில் மட்டும் இல்லை கோயம்புத்தூர் மாதிரி ஒரு பெரிய சிட்டியும் சின்ன சின்ன சிட்டிஸ்லேயும் பார்க்க வேண்டிய படம் ஏன்னா இன்னைக்கு ஐடி அட்வான்ஸ் டெக்னாலஜி நிறைய போயிட்டு இருக்கு அதனால் என்னென்ன ஒரு சின்ன பிரச்சனைகள் வரும் அது எல்லாமே இதில் ஒரு ஒரு சின்ன ஒரு கதைக்காக ஒரு டூ இன்ஸ்டன்ட் எடுத்திருக்கோம் அந்த இன்ஸ்டன்ட் பேஸிஸ் பண்ணி தான் இந்த படம் பண்ணப்பட்டிருக்கு இந்த படம் நிச்சயமாக நீங்கள் கொடுத்த காசுக்கு கண்டிப்பாக வீண் போகாது இது ஒரு பெரிய சரித்திரம் படைக்கும்னு நான் சொல்ல விரும்பலை ஆனால் ஒரு உங்கள் டூ ஹவர்ஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்த் வைலாக இருக்கும் இந்த படம் டேரக்டர் உதயகுமார் இவர் தான் முதன்முறையாக யார்கிட்டயும் வேலை பண்ணலை நல்ல கதை எனக்கு சொன்னார் அந்த கதையை வச்சு நான் ஒரு ஸ்க்ரீன் பிளே எழுதி அதே இதில் கேமராமேன் புது கேமராமேன் விக்னேஷ் அது பரத் தி மியூசிக் டைரக்டர் தென் பெங்க் இதில் நிறைய சின்ன சின்ன படங்கள் பண்ணியிருக்காரு படங்கள் பண்ணியிருக்காரு சின்ன சின்ன வேடங்கள் இந்த படத்தில் முழுசாக நீங்கள் பார்க்கலாம் இவருடைய முழு டேலண்ட்டை நீங்கள் பார்க்கலாம் அது இல்லாமல் எடிட்டர் அவரும் இது ஃபர்ஸ்ட் டைம் எடிட்டர் இனிமேல் ஃபர்தராக இதை பற்றி படத்தை பற்றி பேசணும்னா தியேட்டருக்கு வந்து நீங்கள் பாருங்கள் கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிக்கும் இதுக்கு பிறகு கீர்த்தி ரெண்டு வார்த்தை பேசுவாங்க எல்லாருக்கும் வணக்கம் மணிக்கவும் நம்ம இவ்வளோ லேட்டாக இந்த ப்ரெஸ் மீட் பண்ணுறதுக்கு ஆனால் கண்டிப்பாக அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்துருப்பீங்க ப்ராட்வே சினிமாஸில் ரொம்ப அழகாக நம்மளுக்கு வந்து அவங்க பிக் ஸ்க்ரீனில் அந்த அட்மாஸ் எஃபெக்டோட காமிச்சிருக்காங்க இந்த படம் வந்து கண்டிப்பாக தியேட்டரில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வேண்டிய படமாக இருக்கும் ஏன்னா இதில் நிறைய அப்பா சொன்ன மாதிரி சரித்திரம் மாற்றுகிற மாதிரி படிக்கிற மாதிரி அந்த மாதிரி இல்லாமல் உண்மையான விஷயங்களை எவ்வளோக்கு எவ்வளோ நாங்கள் வந்து சுவாரஸ்யமாக உங்களுக்கு கொடுக்க முடியுமோ இந்த யங் தீம் இந்த யங் குரூப் ஆஃப் பாய்ஸ் அட்டெம் பண்ணியிருக்காங்க அவங்க மேலே நம்பிக்கை வச்சு நானும் அப்பாவும் இந்த படத்தில் இருந்திருக்கோம் தயாரிச்சிருக்கோம் அந்த நம்பிக்கையோடு உங்களுக்கும் இந்த படத்தை கொடுக்குறோம் நீங்கள் வந்து இதை அப்ரிஷியேட் பண்ணுவீங்க சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நாங்கள் ரொம்பவே நம்புகிறோம் டைரக்டர் உதய்குமார் ஒரு சிறு வார்த்தைகள் நீங்க ஏதாவது கேள்வி கேட்கணும்னா அவர்கிட்ட கேட்கலாம் அக்கேனம் அக்கேனம் படத்தோட டைட்டில் அக்கேனம் அக்கேனம்ன்றது ஆயுத எழுத்தோட ஒரு வார்த்தை வடிவம் ஸோ நம்ம அந்த ஆயுத எழுத்துல பார்த்திருப்போம் ஒரு மூணு புள்ளி இருக்கும் ஸோ இந்த கதை வந்து ஒரு மூணு முக்கியமான கதாபாத்திரத்தை வச்சு தான் பண்ணியிருக்கோம் ஸோ அந்த ஒவ்வொரு புள்ளியும் ஒவ்வொரு கதாபாத்திரத்தை வந்து ரெப்ரசன்ட் பண்ணுது இது தமிழ் சொல் சுத்தமான தமிழ் சொல் இன்னைக்கு நிறைய ஆங்கில சொல்ல தான் டைட்டில் வருது அதெல்லாம் நீங்கள் ஜாலியாக பார்த்துட்டு இருக்கீங்க ஆனால் தமிழ் சொல்லுக்கு ஒரு இது இதுக்கு ஒரு ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுக்கறதுக்காக இது ஒரு எல்லாத்துக்கும் தெரியணும் அக்கேனம்னு ஒரு வார்த்தை தமிழில் இருக்குதுன்னு சொல்லி அதுக்காக தான் இந்த டைரக்டர் எனக்கு டைட்டில் சொன்னார் எனக்கு ஓகே கொஞ்சம் போராடுவோம்

அதுவும் இருக்கு அது அது ஒரு சின்ன பகுதி தான் பட் வேண்டிய விஷயங்கள் நிறைய சின்ன சின்ன விஷயங்கள் இதுல சிந்திக்க வேண்டியது எல்லாம் பண்ணிருக்கோம் அது என்னன்னா நம்ம போய் ஒரு கருத்த சொல்லாம ஒரு படமே ஒரு கருத்தை சொல்லாம ஒரு பொழுதுபோக்கு அம்சத்தோட சொல்றது நீங்க பாத்தீங்களா பாட்டு பிடிச்சிச்சா இல்லையா ஓ நீங்க பாக்கல நீங்க பாத்தீங்களா பாட்டு எப்படி இருந்துச்சு ஓகே அது படத்துல நீங்க சொன்ன மாதிரி இப்போ நீங்க கேட்டீங்கல்ல பெண்களுக்கு தமிழ்நாட்டுல வந்து பிரச்சனை இருக்கா அப்படின்ற கேள்வி வந்து அப்படி நம்ம கேள்வி கேட்டோம்னா அதை பத்தி மட்டும் தான் பேசிட்டு இருப்போம் பிரச்சனை இருக்கு என் பிரச்சனை இருக்கு அது இப்படி சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்குன்னு தான் பண்ணிட்டு இருப்போம் பட் இந்த மாதிரி படங்கள்ல எங்களால என்ன முடியுமோ அதை எப்படி காட்ட முடியுமோ அதுக்கு ஏத்த மாதிரி என்ன மாதிரி இருக்க முடியுமோன்றதை வந்து நாங்க அட்டம் பண்ணிருக்கோம் ஏன்னா நம்ம பிரச்சனையை மட்டும் பேசணும்னு எந்த மாற்றமும் ஏற்படாது அண்ட் பெண்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அவங்க அவங்களுக்காக நிற்க வேண்டிய சூழ்நிலை வரும் அது யாருமே தேவையில்லை பக்கத்துல இருக்கிற யாருமே தேவையில்லை அவங்க அவங்களுக்காக நிக்கலாம் அது ஒரு கோர் ஆஃப் த பிலிம் இதுல போதிய திரையரங்களுக்கு நினைச்சுதான் இல்ல சவால் இல்ல இப்போ இந்த தே இந்த ட்ரெய்லர் பார்த்து நல்ல படங்கள் யாரு எங்க அமுக்குனாலும் அதை அமுக்கவே முடியாது அது வந்துடும் வெளியே அதே மாதிரிதான் நாங்களும் அதை முயற்சி பண்ணிட்டு இருக்கோம் நல்ல படங்கள் போய் சேர்க்கணும் இப்போ உங்களை மாதிரி பத்திரிகையாளர் அந்த சேனல் சின்ன சின்ன சேனல்ஸ் நீங்க எல்லாம் சேர்த்துட்டீங்கன்னா நாங்க பார்த்துட்டோம் நீங்க பார்க்கல பார்த்தவங்க எல்லாம் பார்த்துட்டாங்க நாங்கள் பார்த்தோம் இது நல்ல படம் மாதிரி தெரியுது மாதிரி தான் தெரியுது ஏன்னா அவங்களும் முழுசா பார்க்கல படம் ஒரு வாட்டி தியேட்டருக்கு வந்து பார்த்துட்டாங்கன்னா மவுத் டாக்ல இது பெரிய ஹிட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு நாங்க நம்புறோம் அது ஓகே அது ஏன்னா அவ்வளோ சின்சியராக இதை அஃபோர்ட் பண்ணியிருக்கோம்

அதான் உங்களை நம்ப நம்ப கூடாதா நீங்க நீங்க பாருங்க நீங்க முழுசா பாருங்க பார்த்துட்டு உங்க ஆர்வத்தை நீங்க காட்டுங்க இந்த மாதிரி படங்கள் கண்டிப்பா என்கரேஜ் இப்போ டூரிஸ்ட் ஃபேமிலி எல்லாம் அப்படித்தானே யாரும் அதுக்கு தமிழ்நாடு சுத்தி ஹெலிகாப்டர்ல எல்லாம் சுத்தலையே அவர் பர்சன் டு பர்சன் நீங்க பார்த்து வீட்டில் சொன்னீங்க அவர் பார்த்து அங்க சொன்னாரு அந்த மாதிரி இந்த படத்தை உங்க கையில தான் இருக்கு அதுக்கப்புறம் அவங்க வந்து அவங்களுக்கு பிடிக்கலன்னா நாங்க ஒத்துக்குவோம் தப்பு எங்க தான் இருக்குன்னு எப்பவுமே மக்களை தப்பாவே சொல்லக்கூடாது சொல்ல விரும்புறோம் இல்லை கண்டிப்பா மாறிச்சு மாறணும் நல்ல படங்களுக்கு அவங்க கண்டிப்பா ஆதரவு கொடுப்பாங்க அந்த நம்பிக்கையில தான் நாங்க நல்ல படம் எடுத்துட்டு இருக்கோம் இதுல நிறைய செலவு படத்துக்கு தான் பண்ணிருக்கோம் படத்துல தான் செலவு இருக்கு நீங்க படம் ட்ரெயிலர் பாத்தீங்களா படத்துல செலவு குறைய பண்ணல ஏன்னா அதுதான் மெயின் கதையிலையும் படத்துக்கு என்ன தேவையோ அந்த செலவு பண்ணிருக்கோம்

ஆமா அது போது எனக்கு ஏன்னா நான் டிஐ பண்ணல ஆன்டி ஏஜிங் பண்ணல எதுவும் பண்ணல டிஏஜிங் டிஏஜிங் பண்ணல எதுவும் பண்ணல வெறும் சேவ் மட்டும் பண்ணி அப்படியா அது தப்பா நல்லதான் இரநூறு தேட்டர்ஸ்ல ரிலீஸ் ஆகுற மாதிரி இப்பதைக்கு தெரியுது

படத்துல மூணு பாட்டு இருக்கு ஆமா அது அவுட் ஆஃப் இது ரெண்டாவது படம் அப்பாவோட நான் நடிக்கிறது முதல் படத்துல தந்தை மகள்னு நடிச்சோம் இதுல வந்து வேற வேற கதாபாத்திரம் சோ ஆஹ் சோ வேற வேற கதாபாத்திரம்ங்கிற போது ஒரு அந்த தந்தை மகளுக்கு ஒரு ஆல்ரெடி ஒரு பாசம் இருக்குல்ல சோ அது வந்துடுது பட் இதுல வேற வேற இருக்கிறதுனால ஒரு மாதிரி சேலஞ்சிங்கா எக்ஸைட்டிங்கா இருந்தது நல்லா இருந்தது சொன்னேன் ஒரு நாள் ஒரு கனவுன்னு டிரைவிங் ரொம்ப பிடிக்கும் அது காரா இருக்கட்டும் பைக் பைக் ரைட் பண்ணுவேன் பைக் ரைடா இருக்கட்டும் டிராக்டர் ஓட்டுறதா இருக்கட்டும் எனக்கு ரொம்ப பிடிக்கும் மெஷின்னாலே மோட்டர் வெஹிக்கிள்ஸ்னாலே ரொம்ப பிடிக்கும் அந்த விதத்துல இந்த ஷூட்டிங் ப்ராசஸ் அதிகபட்சம் எனக்கு வந்து கார் ஓட்டுற சீன்ஸ் இருந்திருக்கு ஆமா இல்லை ரமேஷ் திலக் இருக்கான் ஆதித்யா மேனன் இருக்காங்க சீதா இருக்காங்க ஜி எம் சுந்தர் இருக்காங்க நிறைய எல்லாமே கதைக்கு தேவையான ஆர்டிஸ்ட் இருப்பாங்க சும்மா தேவையில்லாத ஆர்டிஸ்டை கொண்டாந்து அப்படி ஹைப் பண்ணல கதைக்கு யாரு என்ன தேவையோ அது இருக்காங்க வரும்போது ஃபர்ஸ்ட் கதை தான் சார் சொன்ன கதை தான் ஹீரோ ஸோ ஃபர்ஸ்ட் கதையை முடித்தோம் கதையை முடிச்சிட்டு அதில் இந்திரான்ற கேரக்டருக்காக மேடம் இவங்க கீர்த்தியை வந்து அப்ரோச் பண்ணியிருந்தோம் ஸோ கீர்த்திக்கு ஸ்கிரிப்ட் பிடிச்சிருந்துது அப்படியே கீர்த்தி திருவா ஷாருக்கு போச்சு ஸ்கிரிப்ட்டு அதில் பாண்டியன்னு ஒரு கேரக்டர் இருந்தது நீங்கள் ட்ரெய்லரில் பார்த்துருப்பீங்க அந்த பாண்டியன் கேரக்டர் சார்மே ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார் எங்களுக்கும் அந்த மாதிரி ஒரு சீனியர் ஆக்டர் எங்களோட ஸ்க்ரீனில் கிடைக்கிறது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்த்தோம் ஸோ அப்படியே நடந்த ப்ராஜெக்ட் தான்

அப்படி சொல்லி அதெல்லாம் நான் என்ன சொல்றேன்னா நான் உண்மையிலே உட்காந்து நம்ம பாட்டு கருத்து சொல்கிறேன் வீட்டிலே நான் என் பண்ணுங்கிட்டே சொல்றது இல்லை அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அது செய்கிறத சொல்கிறேன் நீங்களும் அப்படி தானே அப்பா அப்போ நம்ம கருத்தே சொல்ல வேண்டாம் அவங்கள அவங்களுடைய டைம் டூ ஹவர்ஸுக்கு ஒரு பணம் கொடுத்துருக்காங்க அது சாட்டிஸ்ஃபை ஆகிறது தான் எங்கள் வேலை அது நல்லா செஞ்சுருக்கோன்னு நம்புகிறோம் திருப்பி சொல்கிறேன் நம்புகிறோம் நீங்க தான் பார்த்து சொல்லணும் தமிழ்நாடு இல்லாம ஓவர்சீஸ்ல இது நல்ல கேள்வியா இருக்கு இது உண்மையிலே நான் எதிர்பார்க்கல யுஎஸ்ல இதுக்கு ப்ரீமியம் ஷோ பிரீமியர் ஷோ பண்றாங்க மூணாம் தேதி துபாய்லயும் பண்றாங்க ஸோ வேர்ல்டு வைடு ரிலீஸ் ஆகுது அது ஓவர்சீஸ் எனக்கு மார்க்கெட் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கனால அது இருக்கு ஆ கமிட் பண்ணியிருக்கேன் பட் அதெல்லாம் ஷூட்டிங் ஸ்டேஜில் இருக்கு அது இப்போ அவங்களே சொல்லலை நான் பாட்டு சொல்லி ஆ கண்டிப்பாக நடிப்போம் நல்ல கதை வரும்போது கண்டிப்பாக நடிப்போம் தேங்க் யூ தேங்க் யூ தலைவருக்கும் நன்றி நன்றி நன்றி